ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ சிறுவர்கள், வாலிபர்கள் இந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக்கப்பட்டு சின்ன வயசுலேயே கஞ்சா பழக்கத்திற்கும் அடிமையாக்கப்பட்டு இந்த மதுபான பழக்கம் ஒரு விஷம், அது அவ்வளவு அவ்வளவு வரையும் அழிச்சிட்டு இருக்கு. சொர்க்கம் நரகம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். பரலோகத்துக்கு போகணும் என்றால் இயேசு கிறிஸ்து சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை ஒருத்தன் விசுவாசிக்கும் போது பரலோகத்தை அவன் அடைகிறான். இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக மரித்து உயிர் தெழுந்தார். அதை ஒரு மனிதன் இருதயத்துல விசுவாசிக்கும் போது உங்க பாவ பழக்கத்துல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குதுங்க. ஏன்னா இந்த குடி பழக்கத்தினால எத்தனையோ பேர் குடிச்சு குடிச்சு பாருங்க, நரம்பு மண்டலங்கள் செயலிழந்து வீட்டுல படுத்த படுக்கையா முடக்கு வாதம் வந்து கிடக்குறாங்க. எழும்ப முடியல, குடும்பத்துல நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல. பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷம் தந்திருக்கிறாருங்க. அவர் அற்புதம் செய்தார். இந்த உலகத்துல முப்பத்தி மூன்றரை வருஷம் சுத்தி திரிந்தாருங்க. அவர் போன இடம் எல்லாம் நன்மை, அவர் போன இடம் எல்லாம் அற்புதம் நடந்துச்சு. எலும்பி நடக்க முடியாதவன் நடந்தான், கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணு கண்ணு தெரிஞ்சிச்சு, பாவத்துல இருக்கிறவன் பாவத்துல இருந்து விடுதலை அடைந்தாங்க. இந்த உலகத்துல நம்ம பாவத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் செஞ்சா தப்பு இல்லை, இதெல்லாம் செஞ்சா தப்பு இல்லைன்னு சொல்லி பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த தம்பி வேற எதையும் சொல்லலுங்க. என் வாழ்க்கையில நான் மஞ்சக்காமலை வந்து மரணப்படுக்கையில இருந்தேன். இந்த குடி பழக்கத்தினால மஞ்சக்காமலை வந்து மரணப்படுக்கையில இருந்தேன். இயேசுவை விசுவாசித்ததினால் என் பாவம் மன்னிக்கப்பட்டது. அந்த பாவத்திலிருந்து நான் மீட்கப்பட்டேன். இன்னைக்கு நான் உங்க முன்னாடி உயிரோடு இருக்கிற காரணம் இயேசு கிறிஸ்து. அதை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் பெற்ற இன்பத்தை நான் மட்டும் வச்சு வாழ்ந்துட்டு இருந்தா அது சுயநலங்க. அது எந்த காரியத்தையும் இந்த தம்பி நான் வந்து சொல்லல. இயேசு கிறிஸ்து உங்க பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை தந்து உங்களை பரலோகத்துக்கு கொண்டு செல்வார். நாங்க வாலிபர்களாக தான் வந்து நிக்கிறோம். வாலிப வாழ்க்கையில நாங்க கஞ்சா பழக்கத்திற்கும் சிகரெட்டு பழக்கத்திற்கும் இன்னும் அநேக பாவ பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தோம். எங்களை மீட்க யாரும் இல்லை. மரண படுக்கையிலிருந்து இயேசு எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். அதே விடுதலை உங்களுக்கு அவர் தர வல்லவரா இருக்கிறார்.